டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்காரன் கேட்டான், புத்தரை பற்றி என்ன கருதுறேன்னு. ஆசைப்படாத ஆசைப்பட வேண்டாம்னு அந்த ஆள் ரொம்ப ஆசைப்பட்டான்னு. என்ன தம்பி, எல்லாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு அவன் ஆசைப்பட்டான்ல. ஆசைப்படாதீர்கள், குழந்தைகளிடம் அன்பாக இருங்கள், கணவர்கள் மனைவியிடம் அன்பாக இருங்கள். இனிமேல் மாற்ற முடியாது. அது வந்து என்ன ஃப்ரிட்ஜாக கொடுத்து வேறு புதுசு தருவான் கடையில். எல்லாம் இந்த பொண்டாட்டி தான், இந்த புருஷன் தான். வண்டியை ஓட்டிடணும் கடைசி வர. பெண்களுக்கு சொல்லித்தரேன், வெளியே போயிட்டு வந்தான்னா என்னங்க வெயில் அலையுதுன்னு இந்த முந்தானை வச்சு மூஞ்சியை தொடங்கலேன், நாயே வளர்க்க வேண்டாமே, என்ன சொன்னாலும் அவன் செய்வான். இந்த நாய்க்குட்டி பேப்பர் தூக்கிட்டு வந்த மாதிரி அவன் இல்லை. உங்களுக்கு ஒரு இளவு இதுன்னு சொல்லிக் கொடுக்க திருநெல்வேலியிலேருந்து நான் வர முடியுமாம்மா? நீங்கள் தான். அது லவ் இல்லை. ஆண்கள்ட்டையும் சொல்கிறேன், லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்க பழக்கமாயிரும். ஒரு மாதம் என்ன பண்ண, ஆனால் அவளுக்கு தெரியும் நீ ஃப்ராடு பண்ணி தானே அவளுக்கு தெரியும். அவள் தான் வந்த அன்னைக்கு முதல் நாளே கண்டுபிடிச்சிருப்பாள். நீங்கள் என்னென்னா பாண்டியன் இளைஞனை அப்படி தானே மாட்டிக்கிட்டான். கோப்பெருந்தை பக்கத்தில் இருக்கும்போது நடனம் ஆடுற பெண் ஒன்றை பார்த்துட்டான். அதனால தான் அவன் தலை நோய் வருத்தம் தன்மேலிட்டு குரமுதர் தேவி கோவில் கொண்டேங்கிறான் இளங்கோ. அதில் இன்னொரு ஐரணி வச்சுருக்கான் இளங்கோ. மாதவியை மாதவி மனசை கஷ்டப்படுத்தி ஒரு நடனம் அங்கே கஷ்டப்படுத்திட்டு கோவலன் வந்தாலாம் இங்கே ஒரு நடனம் அங்கே எல்லாம் கொல்லப்படுகிறான். மாப்போச்சியை வச்சு நான் சிலப்பதிகாரம் பேசினேன். மபொசி அது எவ்வளோ பெரிய மனுஷன் அவங்கெல்லாம். மேடையிலே சொன்னாங்க, என்னுடைய சிலம்பு செல்வர் பட்டத்துக்கு தகுதியான தம்பி வந்து விட்டான் நெல்லையிலிருந்துன்னார். பெரிய மனுஷன். நம்மூரில் வேற மாதிரி சொல்லுவான், என்னாச்சு மாப்போசிட்டு என்ன இளவு இழுத்துட்டேளோ, இளவு இழுத்துட்டேளோ. இளவுங்கிற வார்த்தை திருநெல்வேலியில் சாதாரணமாக வருமையா. பேதியில் போவான், இளவு இதெல்லாம் ரொம்ப தோடுடைய செவியன் பாடுற மாதிரி சிவபெருமான் கோயிலில். மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. என்ன நீங்கள் நல்லா கவனிங்க, கிறிஸ்தவர்கிட்ட எனக்கு பிடிச்சது இந்த அந்த ஆப்ரேஷன் துவக்கம் முன்னால் ப்ரே பண்ணுவோம். அதை படிங்களேன். நம்ம யார்கிட்ட நல்லது இருக்கோ அதெல்லாம் எடுத்துக்கோங்கிறான் பாரதி. சென்றிடுவீர் எட்டுத்திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீருங்கிறான். எங்கெல்லாம் நல்லது இருக்கோ கொண்டு வந்து வச்சுக்கோ, நீ உன்னையும் பயன்படுத்துங்கிறான். பயன்படுத்துங்களேன். நான் யார்கிட்டயா ஒரு நல்லது பார்த்தா அதை நான் படிச்சுக்கிடுவேன். நமக்கு புரியாத ஒன்று செய்வான் ஒருத்தன், நமக்கு தெரியாது, அதை நம்ம படிச்சுக்கிடுவோமே. என்ன சொல்றீங்க? கிறிஸ்தவர்கள் சாப்பாடு வச்சோடனே நான் அப்போ அதை வேறு மாதிரி அவங்களையும் கிண்டல் பண்ணுவேன். ஒரு ரேஷன் வந்துட்டுதோமே, சாப்பாடு வச்சுருப்பேன், ப்ரேயர் பண்ணாங்க, ரேஷன் வந்துட்டுன்னு கடவுளுக்கு நன்றி சொல்றீங்களா? அவங்க நம்ம எல்லாம் அன்னம்பாலிக்கும் தில்லை சித்தம்பலம்னு ஒரு பாட்டு இருக்குது பெரிய புராணத்தில். அதை பாடி தான் நம்ம ஆள் போனால் சாப்பிடுவோம். ஒன்றும் கிடையாது. சாப்பாட்டுக்குன்னா அந்த சாப்பாடு நீ எனக்கு கொடுத்த இறைவனே உனக்கு நன்றின்னு. அது ஹோட்டலில் போய் பண்ண முடியாது. இந்த மெட்ராஸ் அந்த முருகை இட்லி கடையில் ஒரு இட்லி பன்னெண்டு ரூபாங்கண்ணே.
ஆனால் மெட்ராஸில் சாப்பிடுவாங்க, அதையும் ஒன்று வருத்தப்படல, சாப்பிட்டு தான் வரேன். என்னடா பில்லுன்னு கேட்டேன், நானூற்றம்பது ரூபாங்க. ரெண்டு பேர் தான் சாப்பிட்டோம், இட்லி தான் சாப்பிட்டோம், நானூற்றம்பது ரூபா. அந்த ஒரு கிழவி ஒருத்தி ஒரு ரூபாய்க்கு இட்லி கொடுக்கான்னு பேப்பரில் போட்டாமல் தெரியல. அது மாதிரி அம்பாசமுத்திரம் ஒருத்தி இன்னும் ரெண்டு நாளைக்கு சாப்பாடு போடுறான். அப்போ அவன் என்ன பண்ணான், அந்த ஹோட்டல் பூரா தப்பு பண்ணுறான், பிஸ்னஸ் பண்ணான்னு. இந்த வடநாட்டு பயிர்கள் பூரா வேலைக்கு வச்சுருக்கான், சம்பளம் கொடுக்கல, சாப்பாடு மட்டும் போடுறான். இந்த மேற்கு மேகாலயாலேருந்து வரலாம் அவனுக்கு உணவு நமக்கு உள்ளே போகிறது. அந்த தொழில் பண்ணுறவங்க நேர்மையாக இருக்கணும், எதுலையும் கலப்படம். நான் ஒரு தடவை பழனிக்கு போகிறேன், பழ பழனிக்கு போகிறோமா ஒரு இடத்துல நின்று ரோட்டில் சாப்பிட்டோம், சாம்பார் சாதம் கேட்டேன். என் கூட ஒரு கிறிஸ்தவ பிள்ளை நல்லா பேசும் கூட வந்தது, கிரேசின்னு. அவள் தான் சொன்னான், எப்பா சாம்பாரில் என்னப்பா மிளகு வருதுன்னா. என்ன தெரியலேட்டி, எப்பா விடிய காலை வெண்பொங்கல் மேலே சாம்பாரை ஊற்றி கொடுத்துருக்கான்னு வந்துட்டா. அவள் என் கூட ஏன்டா வளர்ந்தா அப்படி இருப்பா, கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டான். நான் போய் ஹோட்டல் முதலாளிங்கன்னா அவன் ரொம்ப சந்தோஷம், ஐயா நான் தான் நான் தான் நான் செருப்பால் எடுப்பார் ராஸ்கல், என்ன நான் தான் நூறுரூவா வாங்குறேன், வெள்ளைச்சோறில் சாம்பார் விட்டு பேச கூட என்ன உனக்கு கேடு. நம்ம ஆட்களும் தெரியாமல் சாப்பிட்றாங்க ஐயா. இட்லி உடம்புக்கு நல்லது, இடியா அதாவது ஆவியில் அவிச்ச எந்த சாப்பாடை சாப்பிட்டாலும் உன் ஆவி பத்திரமா இருக்கும். நம்ம பெரியவங்க சரியாக தான் பேர் வச்சுருக்கான். சென்னா பட்டுறாங்க, நான்ங்க, நானே தின்றுதானே, அப்போ ஞானம் வந்துட்டலாம் அவனுக்கு. நானே திங்கான்னா என்ன தம்பி, நான் யார், என் உள்ளங்கள் யார், ஞானங்கள் யார்னு மாணிக்கவாசகர் பாடினார்ல, அதானே. நல்லதை சாப்பிடுங்க ஐயா. எல்லாம் அந்த பச்சியெல்லாம் தின்றாதியே, பெரிய கேடு. ஆனால் சோப்பா அது கூப்பிடும் நம்மளை. பச்சி பார்த்தாலும் ரொம்ப டேஞ்சரஸ் சார். நமக்கு என்ன செல்லான கூப்பிட்றத, நான் எஸ்கேப் தான் போக வேண்டியிருக்கு. குத்தாலத்தில் குளித்த உடனே பசிக்கும், அவன் பச்சி சுடுறான். பத்து வருஷமாக ஒரே எண்ணெயில் தான் சுடுறான், அதை பற்றி ஒன்றும் கவலை இல்லை, யாரும் பார்க்கறதில்ல. அந்த தினத்தி பேப்பர் தினத்தந்தி பேப்பரை வச்சு வெட்டி தொங்க விட்டுருப்பான். வாங்கின உடனே எண்ணெய் எடுக்கானா, அந்த நாக்கை அறுத்தான்னாங்க. அப்படி திங்கணுமா அதை? ஆ இப்படி வாங்க. என் கூட ஆலங்குளம் தாண்டுதுலா அண்ணாச்சி ஏப்பம் வருது எங்கம்மா இறங்கிறேன்றேன். என்னன்னு அநேகமாக உயிரோடு இருந்தால் ஊருக்கு வா, நான் உன்னை கூட்டு போக முடியாது, என் மேலே கொலைப்பழி வந்துடும். அங்கே என் மேலே சாப்பிடுது, அதை தேவையில்லை. இல்லை அந்த குளித்த உடனே அந்த பசி வருது. நான் என்ன சொல்ல, வீட்டில் ஏதாவது தயார் பண்ண ஒரு பொம்பளை இருக்கால, இட்லியை கொண்டு போய் வச்சு சாப்பிட. அந்த நம்ம பெரியவங்களாங்க நம்மளை நீர்க்கரை கூட்டு போனால் உணவு கொண்டு நம்மளை கூட்டு போவாங்க. அந்த காலத்தில் நல்லதாக இருக்கும். எங்கள் அம்மா பழையது பேசஞ்சு கொடுத்தா நல்லாயிருக்கும். இப்போ எங்கே இவ்வளோ தான் எல்லாம் குக்கரில் தானே வச்சுருக்காளுவோ. நம்மளும் கொஞ்சம் தூங்கிட்டு இருந்தால் தூக்கி பெரிய குக்கர்னால் வச்சுருவாளுவோ. நம்ம நம்ம ரொம்ப சின்ன குக்கராக ஒரு லிட்டர் தானே வாங்கி கொடுத்துருக்கோம், அதான் வைக்க மாட்டேங்காங்க. ஒன்று தான் சொல்லுமா, சிரிக்கிறீங்கல்ல, எப்போதும் அப்படி இருங்களேன், மகிழ்ச்சியாக இருங்களேன்.
ஆசைகள் அதிகமாகும் போது தான் வருத்தம் வரும். நான் தான் ஒரு புது கமெண்ட் அடித்தேன். டைம்ஸ் ஆஃப் இந்தியாக்காரன் கேட்டான், புத்தரை பற்றி என்ன கருதுறேன்னு. ஆசைப்படாத ஆசைப்பட வேண்டாம்னு அந்த ஆள் ரொம்ப ஆசைப்பட்டான்னு. என்ன தம்பி, எல்லாரும் ஆசைப்படக்கூடாதுன்னு அவன் ஆசைப்பட்டான்ல. ஆசைப்படாதீர்கள், குழந்தைகளிடம் அன்பாக இருங்கள், கணவர்கள் மனைவியிடம் அன்பாக இருங்கள். இனிமேல் மாற்ற முடியாது. அது வந்து என்ன ஃப்ரிட்ஜாக கொடுத்து வேறு புதுசு தருவான் கடையில். எல்லாம் இந்த பொண்டாட்டி தான், இந்த புருஷன் தான். வண்டியை ஓட்டிடணும் கடைசி வர. பெண்களுக்கு சொல்லித்தரேன், வெளியே போயிட்டு வந்தான்னா என்னங்க வெயில் அலையுதுன்னு இந்த முந்தானை வச்சு மூஞ்சியை தொடங்கலேன், நாயே வளர்க்க வேண்டாமே, என்ன சொன்னாலும் அவன் செய்வான். இந்த நாய்க்குட்டி பேப்பர் தூக்கிட்டு வந்த மாதிரி அவன் இல்லை. உங்களுக்கு ஒரு இடம் இதுன்னு சொல்லிக் கொடுக்க எத்தனை பேர் நான் வர முடியுமாம்மா? நீங்கள் தான். அது லவ் இல்லை. ஆண்கள்ட்டையும் சொல்கிறேன், லவ் பண்ணுற மாதிரி நடிச்சுட்டே இருந்தேன்னு வச்சுக்க பழக்கமாயிரும். ஒரு மாதம் என்ன பண்ண, ஆனால் அவளுக்கு தெரியும் நீ பிராடு பண்ணி தானே அவளுக்கு தெரியும். அவள் தான் வந்த அன்னைக்கு முதல் நாளே கண்டுபிடிச்சிருப்பாள். நீங்கள் என்னென்னா பாண்டியன் இளைஞனை அப்படி தானே மாட்டிக்கிட்டான். கோப்பெருந்தை பக்கத்தில் இருக்கும்போது நடனம் ஆடுற பெண் ஒன்றை பார்த்துட்டான் அவன். அதனால தான் அவன் தலை நோய் வருத்தம் தன்மேலிட்டு குரமுதர் தேவி கோவில் கொண்டேங்கிறான் இளங்கோ. அதில் இன்னொரு ஐரணி வச்சுருக்கான் இளங்கோ. மாதவியை மாதவி மனசை கஷ்டப்படுத்தி ஒரு நடனம் அங்கே கஷ்டப்படுத்திட்டு கோவலன் வந்தாலாம் இங்கே ஒரு நடனம் அங்கே எல்லாம் கொல்லப்படுகிறான். மாப்போச்சியை வச்சு நான் சிலப்பதிகாரம் பேசினேன். மபொசி அது எவ்வளோ பெரிய மனுஷன் அவங்கெல்லாம். மேடையிலே சொன்னாங்க, என்னுடைய சிலம்பு செல்வர் பட்டத்துக்கு தகுதியான தம்பி வந்து விட்டான் நெல்லையிலிருந்துன்னார். பெரிய மனுஷன். நம்மூரில் வேற மாதிரி சொல்லுவான், என்னாச்சு மாப்போசிட்டு என்ன இளவு இழுத்துட்டேளோ இளவு இழுத்துட்டேளோ. இளவுங்கிற வார்த்தை திருநெல்வேலியில் சாதாரணமாக வருமையா. பேதியில் போவான் இளவு இதெல்லாம் ரொம்ப தோடுடைய செவியன் பாடுற மாதிரி சிவபெருமான் கோயிலில். மகிழ்ச்சியாக இருங்க, சந்தோஷமாக இருங்க. இன்னொன்று சொல்லட்டுமா அவங்ககிட்ட, நீங்கள் எல்லாரும் சேர்ந்து நான் இன்னும் கொஞ்ச நாள் உயிரோடு இருக்கணும்னு சொல்கிறீங்களோன்னு எனக்கு தோணுது. எத்தனை பேர் வந்திருக்கீங்க, எவ்வளோ அன்பு. நான் என்ன தவம் செய்கிறேன் என்ன, என் வயசுக்கு எங்கள் அப்பா அம்மா இல்லை, அவங்க இருந்தது பார்த்துருக்கணும். நான் எங்கள் அப்பா சொன்னாங்க, நீ அப்படி இருப்ப. அப்போந்தான் நான் கண்ணதாசன்ட்ட சொன்னேன், எங்கள் எல்லாருக்கும் நீ ஒரு பாட்டு எழுதிட்டே, அது எம்ஜிஆருக்குன்னு எழுதினேன். மாபெரும் சபைகளில் நீ நடந்தால் உனக்கு மாலைகள் விழ வேண்டும், ஒரு மாற்றுக்குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். கண்ணதாசனை விட்டால் கவிஞனே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. இளையராஜா அழகமாக சொல்லுவான். நான் பாட்டு டாம தேன் சிந்துதே வானம் அப்படி இப்படி சொல்லிட்டே போவார். என்ன முதல்ல புரியாது, போட்டால் பாட்டு. அது மட்டும் இல்லை, சுச்சுவேஷன் சொல்லிட்டான்னு துப்புவாரான். அவன் சொல்றாரு இளையராஜா, சுச்சுவேஷனுக்கு துப்புதாரா பாட்டுக்கு துப்புதாரான்னு தெரியாது, ஆனால் துப்புவார். ரொம்ப குழந்த மாதிரி. எங்கள் அப்பா இறந்து பட்டகசாலில் அப்பா பாடி இருக்குது. அம்மா நைட்டு முடித்தவங்க சொன்னாங்க. ஆனால் அப்பா பேசிட்டே இருப்பாங்க, வாரியாரெலாம் வருவாங்க, கேட்டே இருப்போமா. அதனால் அப்பா அம்மா சொன்னாங்க, உங்கள் நாவினில வேதாந்தம் என் நடுவீட்டில் விளையாடும், உங்கள் நாவும் அசையலையே என் நடுவீடு குலுங்கலையேன்னாங்க.
இது கண்ணதாசன் சொல்லி கண்ணதாசன் வந்து அம்மா காலில் மூணு தடவை விழுந்து கும்பிட்டார். அப்போ தான் அம்மா சொல்லி கொடுத்தாங்க, எங்களுக்கு சொல்லி கொடுத்தது, வாழ்வாரை கண்டு மனசை புண்ணாக்காமல் தாழ்ந்தாரை கண்டு மனசை சந்தோஷப்படுத்திக்கணும். அவர் அதைத்தான் போய் உனக்கும் கீழே உள்ளவர் ஓடி நினைத்துப்பா. எவ்வளோ நேரமாக பாருங்கள். அங்கே அப்போ ஃபோன் தானே, செல்ஃபோன் கிடையாதுல்ல. ஃபோனில் கூப்பிட்டு அம்மாட்ட நன்றி சொல்லணுன்னு. அம்மா அம்மா அவங்க கிராமத்தாள், ஏம்மா கண்ணதாசன் உடனே கொடுத்தோன்னே, அம்மா நீங்கள் சொன்னதான் என்னத்தையும் எழுதிட்டு இப்போ வயலில் போனேன்னு வச்சாச்சு. அவர் அவர் அதை ரசிக்கிறார். அதான் அம்மா பத்தியா போலி இல்லை பத்தியா அம்மா, நம்ம பொய்யா போய் அவங்கள்ட்ட சொல்கிறோம், நீ சொன்ன எழுதணும்னு. அவங்க ஒத்துக்கலையே. சுகமாக இருங்கய்யா, மகிழ்ச்சியாக இருங்க. என்கிட்ட மாதிரி எல்லாத்தையும் அன்பு செலுத்துங்க. வெளியே போயிட்டு வந்தால் கதை வச்சாட்டு வீட்டுக்காருக்கு ஒரு முத்தத்தை கொடுங்களேன். பொம்பளைகளுக்கு தான் சொல்லேன், தப்பு கிடையாது. ஏன்னா பல்ல நல்லா தேய்க்கணும், பண்ணான முத்தம் முத்தம் கொடுத்துடணும், தப்பு இல்லை. மகிழ்ச்சியாக வாழுங்கய்யா. கி ராஜநாராயணன் இருக்கார்ல, தொண்ணூறு வயசாச்சு. இப்போ மல்லிகைப்பூ வாங்கி கொண்டு அந்த அந்த நாயுடம்மா தள்ள வைப்பார் அவர். ஏன் பொண்டாட்டிடா அப்படிம்பார். நல்லா இருக்காரு, தொண்ணூத்தஞ்சு வயசாச்சு, எவ்வளோ நல்லா இருக்காரு. நம்ம ஊருக்காரர் தானே, செவல்காரர் தானே. மகிழ்ச்சியாக இருங்க, ஜாதியெல்லாம் விட்டு ஒழிங்க. எங்கள் அக்கா பையன் போய் ஒரு முஸ்லீம் பொண்ணை கல்யாணம் பண்ணி வந்துட்டான். எங்கள் அக்கா என்கிட்ட வந்து, இடே என்னடா முஸ்லீம் பிள்ளைய கூப்பிட்டு வந்துட்டான்னு, ஒரு வருஷம் பொறுன்னு பிழைப்பு தான். நான் நினச்சிட்டேன் அல்லாவாவது சிவபெருமானா தடுப்பாங்க, இந்த இப்போ ஜாதி விட்டு ஜாதி பண்ணால் அவங்க ரெண்டு பேரும் ஒன்றுமே செய்யலை. இந்த இப்போ பொம்பளை பிள்ளை தூக்கிட்டு வந்தா அப்போ தான் அவங்களுக்கு இது வேலை இல்லை போலங்கிறது எனக்கு தெளிவாகுது. அப்புறம் இவன் அந்த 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 குழந்தைய இப்போ கொஞ்சிட்டு இருக்கா. நான் சேட்டைக்காரன், அவங்க போய் சொன்னேன், ஏக்கா துலுக்கச்சி எங்கே இருக்கான்னு. எல்லாம் கொன்றுவேன், என்ன துலுக்கச்சிங்க, நீ தானே சொன்ன துலுக்கச்சி, இப்போ பேத்தியை மட்டும் கொஞ்சம். ஜெயகாந்தன் பொண்ணே ஒரு நாடார் பெண்ணில் மட்டும் ரொம்ப கோபப்பட்டார். நான்லாம் சத்தம் போட்டேன். அது கல்யாணம் பண்ணிட்டு பிள்ளை பண்ணிட்டேன். கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் பையனை கொஞ்சிட்டு இருக்கார். நான் பார்த்தேன், அண்ணா இவன் நாடார் தானே, நீ தானவே சொன்னேன். அங்கே ஒன்றும் இல்லை, ஆணும் பெண்ணும் சேர்ந்தால் குழந்தை பிறப்பு என்பது இயற்கை விதி. அது அமெரிக்காவிலேருந்து இந்திய பெண் சேர்ந்தாலும் குழந்தை பிறந்துடும். அதுக்குள்ளெல்லாம் சண்டை இழுக்காதீங்க, சாப்பாட்டில் சண்டை இழுக்காதீங்க, என்னத்தையும் சாப்பிட்டு போங்க, நல்லதை. இந்த கேப்பக்கூழ் ஊர் பூரா விற்கிறான், எல்லாரும் சாப்பிட்றாங்க, அது மகிழ்ச்சியாக இருக்குது. நம்ம தாத்தாவும் பாட்டியும் சாப்பிட்ட அந்த இதை தெருவில் விற்கிறாங்களையா, எல்லாரும் ஆணும் பெண்ணும் ஸ்கூட்டரில் நின்று குடிச்சிட்டு போகுது, எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா அதே உள்ளே போய் மசாலா தோசை சாப்பிட்டா நூற்றம்பது ரூபா தானே. மசாலா ஒரு மாதிரி வாடை அடிக்கணும், அது முந்தா நாள் மிச்சம்னாச்சுங்க. மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. நான் எங்கள் அம்மையை தான் நினச்சி போகிறேன். வாராதிருந்தால் இனி நான் வடிவேல் வழிக்கு மையெழுதேன், மதிவாழனுக்கு திலகமடையேன், மணியால் இழைத்த பணிபுனையேன், பேராதரத்தினோடு புழக்கம் பேசேன், சிறிது முகம் பாரேன், பிறங்கு முறை பாலினை விட்டேன், பெரியமுடன் ஒக்கலையில் வைத்து தாரா வீதி விளங்காட்டேன், செய்ய கனிவாய் முத்தமிடேன், தாரார் இமவான் தடமார்பில் தவழும் குழந்தாய் வருகவே, சாலிப்பதிவாள் காந்திமதி தாயே வருக.
கருமம் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது.
சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும். கருமன் சிதையாமற் கண்ணோட வல்லார் குரிமை உடைத்து உலகு முயூவ விளக்க உரை. தம் தம் கடமையாகிய தொழில் கெடாமல் கண்ணோட்டம் உடையவராக இருக்க வல்லவர்க்கு இவ்வுலகம் உரிமை உடையது. சாலமன் பாப்பையா விளக்க உரை. தம் செயலுக்குச் சேதம் வராமல் கண்ணோட்டம் கொள்ளும் ஆற்றல் உடையவர்க்கு இந்த உலகம் சொந்தமாகும். கலைஞர் விளக்க உரை. கடமை தவறாமையிலும் கருணை பொழிவதிலும் முதன்மையாக இருப்போருக்கு இந்த உலகமே உரிமையுடையதாகும்.